அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரைகள் பார்க்க போகிறோம். நம்மளோட நுரையீரலுக்கான முத்திரைகள். இப்போது நுரையீரல் என்ன வேலை செய்யுதுன்னு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறமேட்டு அதுக்குரிய வந்து நம்ம முத்ராஸ்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போது அது என்ன வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நமக்கு ரெண்டு நுரையீரல் இருக்குது. அது எல்லாருக்குமே இதெல்லாம் பேசிக் கான்செப்ட், பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். இருந்தாலும் நான் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு அப்படியே வந்து சொல்கிறேன். இரண்டு இருக்குது. ஒன்று வந்து பெருசாக இருக்கும், ரைட்டில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், லெஃப்டில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஏன்னா அங்கே ஹார்ட் இருக்கிறதுனால வந்து சின்னதாக இருக்கும். அதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸ்லாம் போகும், பிரான்ச்சோல்னு சொல்லுவாங்க. அது கீழே வருது ஆல்வியோல்ஸ், இந்த மாதிரி நிறைய அதில் வந்து பார்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. இதில் ரொம்ப உள்ளே வந்து நம்ம போகணுன்னு அவசியம் இல்லை. அது என்னன்னா, அது வந்து நம்ம ஹார்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த தசைகள் வந்து இருக்கும், நிறைய தசைகள்லாம் வந்து இருக்குது. இப்போ வந்து நுரையீரல் வந்து என்ன பண்ணுன்னா, நம்மளோட பிளட்டை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு, ரத்தத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா சுத்திகரிச்சுட்டு கால் உடம்பு முழுக்க எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் வந்து அந்த ஹார்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வரும். இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து அதை செஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து ரெஸ்பிரேஷன் ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்மளோட மூச்சு விடுறது, மூச்சு இழுக்கிறது, மூச்சு வந்து விடுறது, அது வந்து இன்னலேஷன் அண்ட் எக்ஸலேஷன் சொல்லுவாங்க. இது பேர், இது ரெண்டுமே சேர்த்து தான் ரெஸ்பிரேஷன் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கரெக்டாக சம அளவில் வந்து இருக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து பேலன்ஸாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த நோயுமே வந்து அண்டாது. எது ஒன்றுமே ஒரு ஹார்மோன்ஸாக இருந்தாலும் சரி வந்து அதிகமாக இருக்கவும் கூடாது, கீழே வந்து கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் வந்து இந்த முக்கியமான வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. இப்போது இந்த ரெஸ்பிரேட்டரி ரேட்டை வந்து சமநிலையில் வைக்கிறதுக்கு வந்து நிறைய ஆசனங்களும் இருக்குது, நிறைய breathing இருக்குது, அதுக்கப்புறம் முத்ராஸும் இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் ஆசனாஸ்லாம் பார்த்துருப்போம், breathing ஐ வந்து பார்த்துருப்போம். இப்போ இதுக்குரிய வந்து முத்ராஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல வந்து நிறைய வந்து முக்கியமான உறுப்புகள் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த நுரையீரல் தான். ஏன்னா வந்து இது வந்து நம்ம கரெக்டாக இருந்தால் மட்டுமே வந்து நம்மளோட அந்த மூச்சு பிராணமே, நம்ம வந்து பிராணம் இருந்தால் தான் நம்மளோட உடம்பே வந்து முழுமையாக வந்து இதாகுது. அது வந்து கரெக்டாக இருக்கணும் இல்லையா? இப்போ வந்து அதனால பார்த்தீங்கன்னா அது இல்லைன்னா வந்து இந்த ப்ரீசிங் ப்ராப்ளம் வரும், ஆஸ்துமா ப்ராப்ளம் வரும். ஆஸ்துமா ப்ராப்ளம் வந்து முள்ளு ஃபுல்லாக வந்து நம்ம சளி அடிச்சிட்டோ இல்லை வந்து நம்ம மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளம் போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து ஒன்று விட்டு ஒன்று விட்டு எல்லாமே சம்மந்தப்பட்டுமே வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து நமக்கு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நம்மளோட நுரையீரலை எப்படி வச்சுக்கணுங்கிறத வந்து நம்ம வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். இப்போ அதுக்குரிய முத்ராஸ் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு முத்ரா என்னன்னு பார்த்தீங்கன்னா chinmaya mudra. சின் முத்ரா இருக்குது, chinmaya mudra அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து சிறு சிறு வித்தியாசங்கள் தான் இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம முத்திரைகள்லாம் வந்து நம்ம கைகள் நுனியில் வந்து எல்லாமே வந்து நாடிகள் வந்து வந்து முடியுது.
அது வந்து ஒவ்வொரு பார்ட்டுக்கும் நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்டுக்குமே வந்து கனெக்ட் ஆகி இருக்கும். அந்த பார்ட்டை வந்து நம்ம கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட கைகளில் வந்து ஐம்பெரும் பூதங்கள் நம்ம வந்து சிறு வயசில் படிச்சிருப்போம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லிட்டு அது எல்லாமே ஒவ்வொரு நம்ம 5 விரலையுமே இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து ஒவ்வொரு முத்திரைகளில் வந்து நம்ம வைக்கிறோம். இப்போ வந்து chinmaya mudra அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விரல், இந்த 3 விரல் இருக்குது பார்த்தீங்களா, கை நீட்டிக்கிட்டு 3 விரல் இருக்கும். 3 விரல் எப்படி மூடிடுறோம். மூடிட்டு இந்த ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் வந்து இப்படி வந்து டச் பண்ண போகிறோம். டச் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம மடியில் வச்சுக்கலாம். இப்போ உட்கார்ந்து இருந்தோம்னா நம்ம மடி மேலே அப்படியே வச்சுக்கலாம். சில பேருக்கு இப்போ உட்கார முடியல, எனக்கு மூட்டு வலி இருக்குது, கால் வலி இருக்குது, பெரியவங்களா இருக்கிறவங்க சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்குன்னா அவங்க நாற்காலியில் அமர்ந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நீ எதாவது ட்ராவல் பண்ணுறேன், வாக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பார்க்லலாம் வாக்கிங்லாம் போகலாம். அந்த டைம்லேயுமே நம்ம கையை இப்படி வச்சுக்கிட்டே வந்து நம்ம வாக்கும் பண்ணலாம். நம்ம ஏதாவது ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணுறோம், நிறைய நேரம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைமுமே வந்து நம்ம இதெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ அது வந்து இந்த chinmaya mudra வந்து வச்சிடலாம். இதில் வந்து ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஒவ்வொரு முத்திரைங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 5 நிமிடம் மாதிரி இருக்கணும். இதே வந்து அப்படியே ஒரு 3 வந்து ஒரு சில முத்திரைகள் வந்து 5 நிமிஷம் இருக்கணும், ஒரு சில முத்திரைகள் வந்து 15 நிமிஷம் அப்படின்னு கணக்கில் பார்த்தீங்கன்னா 3 வேளை பண்ணணும். இப்படி காலை, மதியம் வந்து அப்புறம் மாலை, இந்த 3 வேளை அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து ரொம்ப நேரம் இருந்தால் தான் அதோட பலன், முழு பலன் வந்து நமக்கு அடையும். இப்போ நான் உங்களுக்கு 10 செகண்டை தான் சொன்னேன். இல்லை வந்து நீங்கள் ஒரு 5 நிமிஷம் இருங்க, அதேமாதிரி ஒரு 3 தடவை வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு மொத்தமே வந்து 15 நிமிஷம் வைக்கிறதுனாலும் சரி, இப்போ ஒரு நாளைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் 15 நிமிஷம் வச்சுக்கோங்க. இந்த சின்மயா முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது முத்திரை என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஆதி முத்ரா. ஆதி முத்ராவில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அதேமாதிரி கையை நீட்டிக்கோங்க. இந்த கட்டை விரலை மட்டும் நம்ம இப்படி உள்ளே வச்சிடுறோம். இப்படி உள்ளே வச்சுட்டு எல்லா விரலையும் இப்படி மூடிக்கிறோம். நல்லா டைட்டாக வந்து இறுக்கமாக வந்து இப்படி மூடிக்கணும். மூடிட்டு நம்ம அப்படியே வந்து இப்படி வச்சுக்கலாம். இல்லை வச்சிடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுவும் அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதே மாதிரி ஒரு 3 நிமிடம் வச்சுக்கலாம். இல்லைன்னா 15 நிமிஷம் மொத்தமாக வைக்கிறதுனால வச்சுக்கலாம். இது இப்போ உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது, உங்களால் வைக்க முடியுது அப்படிங்கிற மாதிரினால 15 நிமிஷமே வச்சுட்டு 3 தடவும் செய்யலாம். இந்த மாதிரி வந்து நிறைய மாதிரி இருக்குது. ஒரு சில முத்திரைகள் மட்டுமே வந்து நீங்கள் ரொம்ப நேரம் போகாமல் பார்த்துக்கணும். அது வந்து அந்த முத்திரை நம்ம செய்யும் போது வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன், இந்த முத்திரை இவ்வளோ தான் பண்ணணுங்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு முத்திரை பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து நம்ம உங்களுக்கு நான் சொல்ல சொல்ல வந்து உங்களுக்கு செய்யும் போது உங்களுக்கு வந்து சொல்லி காமிச்சிடுறேன். இப்போது இந்த லங்ஸை வந்து நம்ம முழுமையாக வந்து ரொம்ப பாதுகாக்கணும். இது இருந்தால் மட்டுமே வந்து நம்மளுக்கு நல்லா வந்து ஆக்சிஜன், இப்போ எப்படி வந்து நம்ம வெளியில் வந்து நம்ம ஆக்சிஜனை வந்து நல்லா உள்ளே இழுத்துட்டு உள்ளே போயிட்டு நமக்கு தேவையில்லாத கேஸை வந்து வேஸ்ட் கேஸுன்னு சொல்லுவாங்க, அது அப்படியே வந்து கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியில் வரும். இதுதான் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேஸ்ன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து கான்செப்டே. என்னன்னு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்யலாம். இப்போ ஜஸ்ட் வந்து இப்போ உங்கள் முத்திரையை சொல்கிறாங்க, அந்த ஆசனம் செய்கிறாங்களா அப்படின்னா அது செய்கிறதோட அதை ஏன் பண்ணுறோம், பண்ணால் என்ன வந்து நம்மளுக்கு பலன் வர்றது, உள்ள நம்ம உடம்பு உள்ள என்ன நடக்குது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்பை பற்றி நம்ம தான் வந்து நிறையவே நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். மற்றவங்க தெரிய வச்சுக்கிறத விட நம்ம உடம்ப நல்லாவே தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்பை மட்டும் கிடையாது, நம்மளோட மைண்டையும் வந்து நம்மளே நம்மளை அறிஞ்சிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அந்த மாதிரி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து நமக்கு வந்து ரொம்பவே நல்ல பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போது வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேஸுங்கிறன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆக்சிஜன் வந்து நல்லா இன்ஹேல் பண்ணும். அதுக்கு வந்து நம்ம நிறைய breathing கும் பண்ணணும். இந்த பிராணாயமாக சொல்கிறோம் இல்லையா, breathing எக்ஸசைஸ், இந்த கபாலபதி, அதுக்கப்புறம் ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் breathing சொல்லுவாங்க, நாடி சுத்தி பிராணாயமா, அதான் வந்து நிறையா பகுதியில் வந்து நம்ம உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கோம். ஜஸ்ட் நான் உங்களுக்கு அந்த பேர் மட்டும் சொல்கிறேன். அதை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த முத்திரைகளையும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நம்மளோட ஒவ்வொரு ஆர்கனுக்குமே வந்து ஒவ்வொரு நேரம் இருக்கும், டைமை வந்து இருக்கும். நம்ம அந்த பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா அந்த 4:30 6 இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லங்ஸுக்கு வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக அந்த டைமிங் இருக்கும். அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த breathing கும் இந்த முத்திரைகளும் நம்ம தாராளமாக செய்யலாம். சப்போஸ் இப்போ என்னால் வந்து 4:30 மணி 5 மணிக்கெலாம் நம்ம எழுந்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரினா வேறு இந்த முத்திரைகளை மட்டும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவை நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எழுந்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம டெய்லி ஆக்டிவிட்டியில் இப்போ எப்படி நம்ம வந்து ப்ரஷ் பண்ணுறோம், குளிக்கிறோம், அந்த மாதிரி சாப்பிட்றோங்கிற மாதிரி நம்மளோட யோகாவையும் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம டெய்லி ஆக்டிவிட்டியில் சேர்த்துட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த முத்திரைகள்லாம் வந்து நீங்கள் எல்லாமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.